கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று உங்கள் மத்தியிலே வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். அங்கே இராக்காலமிராது, விளக்கும் சூரியனுடைய வெளிச்சமும் அவர்களுக்கு வேண்டுவதில்லை. தேவனாகிய கர்த்தரே அவர்கள் மேல் பிரகாசிப்பார், அவர்கள் சதா காலங்களிலும் அரசாளுவார்கள். அங்கே இராக்காலமிராது. எங்கே? இந்த 21ஆம் அதிகாரம் 22ஆம் அதிகாரம் புதிய எருசலேமை பற்றி தான் பேசிக்கொண்டே இருக்கிறது. ஆண்டவர் சொன்னாரே பத்ம தீவில் இருந்த யோவானுக்கு, இங்கே ஏறி வா, இனி சம்பவிக்க வேண்டியவர்களை நான் உனக்கு காண்பிப்பேன் என்று சொன்னார் அல்லவா? அவர் சபையை பற்றியும் அதற்கு பிறகு வர உபத்திரவ காலத்தை பற்றியும் அதற்கு பிறகு வரப்போகிறதான அர்மகெதோன் யுத்தத்தை பற்றியும் அதற்கு பின்பு நடக்கப் போகிற 1000 வருஷ அரசாட்சியை பற்றியும் கோகு மாகோகு யுத்தத்தை பற்றியும் அதற்கு பின்பு வருகிறதான வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பை பற்றியெல்லாம் சொல்லிவிட்டு இங்கே சொல்லுகிறார். 21ஆம் அதிகாரம் 22ஆம் அதிகாரத்திலே இனி வரப்போகிற புதிய எருசலேமை பற்றி அவர் பேசுகிறார். 14ஆம் அதிகாரத்திலே சியோனை பற்றி வெளிப்படுத்துகிறார். ஆனால் 21, 22 அதிகாரங்கள் புதிய எருசலேமை பற்றி வெளிப்படுத்தப்படுகின்றன. அந்த புதிய எருசலேமிலே என்ன இல்லையாம்? ராக்காலம் இல்லை. ராக்காலம் இல்லாத பட்டணம் தான் புதிய எருசலேம். ஆனால் அந்த நித்தியத்திலே வரப்போகிற புதிய எருசலேமிலே நாம் ராக்காலத்தை காண முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இந்த நாட்களிலே இந்த உலகத்தில் நாம் இருக்கும் பொழுது யார் யாரெல்லாம் பரிசுத்தாய் பெற்றிருக்கிறீர்களோ அவர்கள் எல்லாரும் பரம எருசலேம் என்று அழைக்கப்படுகிறீர்கள். பரிசுத்தாய் பெற்றவங்க மட்டும் கரங்களை உயர்த்தி சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். நீங்கள் பரம எருசலேம் என்று அழைக்கப்படுகிறீர்கள். ஹெவன்லி ஜெருசலேம், பரம எருசலேம். எப்பொழுது பரிசுத்தாய் பெற்றீர்களோ நீங்கள் பரம எருசலேம் என்று அழைக்கப்படுகிறீர்கள். ஆனால் நாம் எல்லாரும் புதிய எருசலேமாய் மாற வேண்டும். அந்த புதிய எருசலேமிலே காணப்படக்கூடிய ஒரு அனுபவங்கள் ஆன்மீக ரீதியிலே இந்த உலகத்திலே நாம் இருக்கும் பொழுது நமக்குள்ளே காணப்பட வேண்டும். அங்கே இராக்காலமிராது. ராக்காலம் இல்லை என்றால் இருள் இல்லை, இருட்டு இல்லை. இருள் என்றால் என்ன? மூன்று விதமான இருளை பற்றி நமக்கு தெரியும். பாவ இருள், மரண இருள், புறம்பான இருள். சொல்லுங்க, மூணு இருளுன்னு சொல்லுங்க. பாவ இருள், மரண இருள், புறம்பான இருள். சங்கீதக்காரன் மரண இருளை பற்றி சொல்லுகிறான். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படுகிறேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்.
ஆகையினால் மரண இருளை பற்றி தாவீது சொல்லுகிறார். அந்த மரணம் எப்படி வந்தது? யாக்கோபு சொல்லுவதில் பாவம் பூர்ணமாகும் பொழுது மரணத்தை பிறப்பிக்கும். இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூர்ணமாகும் பொழுது என்ன உண்டாகிறது? மரணம். அப்படியானால் பாவத்துக்கு இருள் இருக்கிறது. ஆகையினால் தான் அன்பின் அப்போஸ்தலன் வெளிச்சத்தை பற்றி பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது திடீரென்று சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் போக்கி நம்மை சுத்திகரிக்கும். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 5, 6, 7 வசனங்களை படித்து பாருங்கள். வெளிச்சத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிற யோவான் திடீரென்று பாவம் சுத்திகரிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். படிங்க. தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவு இருள் இல்லை.
நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமாயிருக்கிறது.
இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு அறிவிக்கிற விசேஷமாயிருக்கிறது.
நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும்
நாம் அவரோடு கூட ஐக்கியப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லியும்
இருளிலே நடக்கிறவர்களாயிருந்தால்
இருளிலே நடக்கிறவர்களாயிருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாயிருப்போம்.
சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாயிருப்போம். அவர் ஒளியிலே இருக்கிறது போல
அவர் ஒளியிலே இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம்.
நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம்
அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் போக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
பாத்தீங்களா? ஒளியை பற்றி பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் எப்படி நாம் சுத்திகரிக்கப்படுகிறோம் என்று கூறுகிறார். அதிலிருந்து வழங்கிக் கொள்கிறோம், பரிசுத்தம்தான் ஒளி, பாவம் இருள். பாவ இருள் நம்மை விட்டு நீங்க நமக்குள்ளே பரிசுத்தமாகிய ஒளி உண்டாக வேண்டும். அந்த பாவ இருள் நீங்க இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் போக்கி நம்மை சுத்திகரிக்கும். இனிமேல் அந்த பாவத்துக்கு இடம் கொடுத்துக் கொண்டே இருந்தால் நமக்குள்ளே மரண இருள் உண்டாகும். பாவம் பூர்ணமாகும் பொழுது மரணம் உண்டாகும். மரண இருள், அதுதான் ஆத்தும மரணம். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். பாவத்தின் சம்பளம் மரணம். அதனால ஆத்துமா செத்தவர்களுக்குள்ளே ஒரு பெரிய இருள் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த ஆத்மாவுக்குள்ள ஜீவன் உண்டாகும் போது உடனே வெளிச்சம் உண்டாகிறது.
அந்த மரண இருள் மாற என்ன நடக்க வேண்டும்? அவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் சுவிசேஷத்தால் வெளியரங்கமாக்கினார். சுவிசேஷத்தால் வெளியரங்கமாக்குகிறார். 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் 10 வசனங்கள். அவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனை அழியாமையும் சுவிசேஷத்தால் வெளியரங்கமாக்குகிறார்.
நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே
நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே
அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது.
அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது.
அவர் மரணத்தை பரிகரித்து
அவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனை அழியாமையையும் சுவிசேஷத்தால் வெளியரங்கமாக்கினார்.
ஜீவனையும் அழியாமையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார்.
மரணம் பரிகரிக்கப்படுவது சுவிசேஷத்தால். அந்த மரணத்துக்கு இருக்கிற இருள் பரிகரிக்கப்படுவது சுவிசேஷத்தால். ஏன்னா சுவிசேஷத்திற்கு ஒளி இருக்கிறது. சுவிசேஷத்துக்கு என்ன இருக்கிறது? ஒளி. சுவிசேஷத்துக்கு ஒளி இருக்கிறது என்பது எப்படி தெரிகிறது? 2 கொரிந்தியர் 4:4. தேவனுடைய சாயலாயிருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி.
ஒளி.
சுவிசேஷத்துக்கு ஒளி இருக்கிறது. வார்த்தை தான் வெளிச்சத்தை உண்டாக்கியது. வார்த்தை தான் வெளிச்சத்தை உண்டாக்கியது. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2, 3, 4 வசனங்கள் வாசிக்கும் போது இது வழங்குகிறது.
பூமியானது ஒழுங்கின்மையும்
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது.
ஆழத்தின் மேல் இருள் இருந்தது.
ஆழத்தின் மேல் இருள் இருந்தது.
தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார்.
தேவாவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடினார்.
தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார்.
தேவன் என்ன சொன்னார்? வெளிச்சம் உண்டாக கடவுது.
உண்டா.
உடனே வெளிச்சம் உண்டாயிற்று. தேவன் வெளிச்சத்தை இருளையும் வெவ்வேறாய் பிரித்தார். அப்ப தேவனுடைய வார்த்தை தான் வெளிச்சத்தை உண்டாக்கியது. அந்த வார்த்தை தான் சத்தியம். சத்தியம்தான் சுவிசேஷம். சுவிசேஷம்தான் உபதேசம். ஆகையினால் இந்த நாட்களிலே நீ சுவிசேஷத்தை கேட்க கேட்க, விசுவாசிக்க விசுவாசிக்க உன் உள்ளத்தில் இருக்கிற இருள் நீங்கி, மரண இருள் நீங்கி உனக்குள்ளே வெளிச்சம் உண்டாகும். அதனால தான் மத்தேயு 4ஆம் அதிகாரத்திலே சுவிசேஷகன் என்ன எழுதுகிறான்? மரண இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று ஏசாயாவினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. ஏசாயாவினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
அந்த 4ஆம் அதிகாரம் படிங்க.
இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்.
இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்.
மரண இருளின் திசையில் இருளுக்கு வெளிச்சம் உதித்தது என்று
மரண இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி.
ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்ட இப்படி நடந்தது.
அடுத்த வசனம் பாருங்க. அது முதல் சொல்லுங்க, அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள்,
அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது
பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது.
என்று பிரசங்கிக்க தொடங்கினார்.
அது முதல், எது முதல்? ஆண்டவருக்கு அந்த நேரம் வரும் வரைக்கும் காத்திருந்தார். அந்த வெளிப்பாடு கிடைக்கும் வரைக்கும், ஆவியானவருடைய ஏவுதல் வரும் வரைக்கும், தேவனுடைய உத்தரவு வரும் வரைக்கும் காத்திருந்தார். அது எந்த நாள், எந்த நேரம், எந்த வருஷம்னு இங்கே எழுதப்படல, அது பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராய் இயேசுதான் சொல்லுவார் எல்லாம். அவருக்கு ஒரு வேலை வந்தா தான் எல்லாம் செய்வார். தண்ணி ரசமா மாறணுமா, வேலை வரணும். ஒரு இடத்துல போய் சுவிசேஷம் பிரசங்கம் பண்ணணுமா, அதற்கு ஒரு வேலை வரணும். ஒரு மனிதனை சுகமாக்கணுமா, அதற்கு ஒரு வேலை வரணும். லாசருவை உயிரோடு எழுப்பணுமா, அதற்கு ஒரு வேலை வரணும். வேலைக்கு முன்னால போகவே மாட்டார், அற்புதங்களை செய்ய மாட்டார், குணமாக்க மாட்டார், பிரசங்கம் பண்ண மாட்டார், ஜனங்களை சந்திக்க போக மாட்டார். ஆனா மரியாளுக்கு எல்லாம் வேலைக்கு முன்னால நடக்கணும்னு ஆசை, வேலைக்கு முன்னால நடக்கணும். ஆனால் இயேசுடைய விருப்பம் எல்லாம் அந்த வேலையில தான் நடக்கணும். என் வேலை இன்னும் வரவில்லை. அந்த வேலை வரும் பொழுது அவர் செய்ய வேண்டியதை செய்கிறார். இங்க பாருங்க, பிரசங்கம் பண்றதுக்கு ஒரு வேலை, அந்த வேலைக்காய் காத்திருந்தார். ஏசாயா ஏற்கனவே தீர்க்கதரிசனம் உரைத்திருக்கிறார், மரண இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று அவர் ஏற்கனவே தீர்க்கதரிசனம் சொல்லிவிட்டான். ஆனால் அதை நிறைவேற்றுவது எப்போது? அந்த வேலைக்காய் காத்திருந்தார். அந்த வேலை வந்தபோது வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக இயேசு பிரசங்கம் பண்ண தொடங்கினார். அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். அப்படியான சுவிசேஷம் தான் மனுஷனுக்கு வெளிச்சத்தை உண்டாக்குது. எப்படி அவர் வானம் வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னாரோ அப்பொழுது வெளிச்சம் உண்டாயிற்று. அதுபோல வார்த்தையினால் வெளிச்சம் உண்டானது போல இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே சுவிசேஷத்தால் வெளிச்சம் உண்டாகிறது. அங்கே ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. ஏன் பூமியானது வெறுமையும் ஒழுங்கின்மையுமாய் மாறியது? தூதர்களுடைய விழுகையினால்.
ஏன்னா ஒன்னாம் வசனம் சொல்லுது, தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் ஆதியிலே. தேவன் பூமியையும் வானத்தையும் சிருஷ்டிக்கும் போது ஒழுங்கில்லாமல் வெறுமையாக உண்டாக்கவே மாட்டார். ஆனா இரண்டாம் வசனத்துல பூமியானது ஒழுங்கின்மையாயும் வெறுமையாயும் இருந்தது என்று சொல்லி இருக்கிறது. ஏன்? ஏன்? அப்பொழுதுதான் வேத பண்டிதர்கள் வேதத்தை ஆராய்ச்சி செய்து பார்த்தபோது தூதர்களின் விழுகையினால் தான் இந்த பூமி ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் மாறிவிட்டது என்று கண்டுபிடித்தார்கள். அது மட்டுமா, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. அதனால தான் அந்த அதிபதிக்கு என்ன பேர் தெரியுமா? அந்தகார லோகாதிபதி. சொல்லுங்க, அந்த அதிபதிக்கு பேர் என்ன? அந்தகார லோகாதிபதி. அவன் அந்தகாரத்துக்கு அதிபதி. நம்முடைய தேவனோ வெளிச்சத்துக்கு ஆண்டவராயிருக்கிறார், ஒளிக்கு ஆண்டவராயிருக்கிறார். அவன் செய்த பாவத்தால் இருள் உண்டானது, அவனுக்குள்ளே மரணம் இருக்கிறது. ஆகையினால் அவன் ஜனங்களுக்குள்ளே இருளையும் மரணத்தையும் பாவத்தையும் உண்டாக்கி கொண்டே இருக்கிறான். ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. நம்முடைய அவயவங்களிலே எங்கே ஆழம் இருக்கிறது? சங்கீதக்காரன் சொல்கிறான், மனிதனுடைய இருதயத்தின் உட்கருத்தும் அவனுடைய யோசனைகளும் மிகவும் ஆழமாக இருக்கிறது. நம்முடைய இருதயம் தான் ஆழமா இருக்கு. அந்த ஆழத்துல என்ன இருக்கு? நீ பாவம் செய்தால் இருள் இருக்கும். ஆனா சங்கீதத்தில் இன்னொரு பிரமாணம் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன? உமது மதகின் இரைச்சல்களால் ஆழத்தை ஆழம் கூப்பிடுகிறது. ஆழத்தை ஆழம் கூப்பிடுகிறது. இப்ப மூணு பேர்ட்ட ஆழம் இருக்கு. ஒன்னு தேவனின் ஆழம், இன்னொன்னு சாத்தானின் ஆழம், இன்னொன்னு மனிதனின் ஆழம். தியத்தீரா சபையை பற்றி இயேசுநாதர் என்ன சொன்னார்? சாத்தானின் ஆழங்களை அறியாத சிலர் உன்னிடத்தில் இருக்கிறார்கள். சாத்தானுக்கு ஆழம் இருக்கு. எனவே கொரிந்தியருக்கு பவுல் என்ன எழுதுகிறார்? பரிசுத்தாவியானவர் தேவனுடைய ஆழங்களை ஆராய்கிறார். சங்கீதத்திலே மனுஷனுடைய இருதயம் ஆழம் உள்ளது என்று சொல்லி இருக்கிறார். ஆனால் உமது மதகின் இரைச்சல்களால் ஆழத்தை ஆழம் கூப்பிடுகிறது. நமக்குள்ளே பாவம் இருக்குமானால் இருதயத்தின் ஆழத்தில் இந்த ஆழம் சாத்தானின் ஆழத்தை கூப்பிடும். சாத்தானின் ஆழம் நம்முடைய ஆழத்தை கூப்பிடும்.
நம்முடைய ஆழம் வந்து எரிச்சலின் ஆவியே வா, பெருமையின் ஆவியே வா, பொல்லாத ஆவியே வா, பலவீனப்படுத்துகிற ஆவியே வா, கனநித்திரையின் ஆவியே வா, பயமுறுத்துகிற ஆவியே வா என்று சொல்லி நம்முடைய ஆழம் அந்த ஆழத்தை கூப்பிடும். உடனே சாத்தானின் ஆழம் என்ன செய்யும்? நம்மை கூப்பிடும். சாத்தானின் ஆழம் நம்மை கூப்பிட ஆரம்பிக்கும். என்ன செய்யும்? மதுபானம் அருந்த வா, புகைப்பிடிக்க வா, வெத்தலை பாக்கு போட வா, சினிமாச்சாலைக்கு வா, உபச்சாரம் பண்ண வா, வா வா வா. ஆழத்தை ஆழம் அழைக்கிறது. ஆனால் நம்முடைய இருதயத்தின் ஆழத்தில் பரிசுத்தம் இருக்குமானால் நிச்சயமாக அது தேவனின் ஆழத்தை அழைத்துக் கொண்டே இருக்கும். தேவனே வாரும், இயேசுவே வாரும், பரிசுத்தாவியே வாரும், தேவ அன்பே வா, அன்பே வா, தேவ அன்பே வா, தேவ கிருபையே வா, தேவ மகிமையே வா, தேவராஜ்யமே வா, தேவநீதியே வா என்று சொல்லி தேவனுடைய ஆழங்களை கூப்பிட்டுக் கொண்டே இருக்கும். அது மட்டுமா, தேவனுடைய ஆழமும் கூட நம்முடைய ஆழத்தை கூப்பிடும். தேவனுடைய ஆழங்கள் நம்முடைய ஆழங்களை கூப்பிடும். எப்படி கூப்பிடும்? மகனே வா, மகளே வா, இங்கே ஏறி வா, தாகமாயிருக்கிறவர்களே வா, வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், விலையுமின்றி பணமுமின்றி இலவசமாய் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அது நம்மை பார்த்து அழைத்துக் கொண்டே இருக்கும். அது மட்டுமல்ல, ஆண்டவர் என்ன செய்வார்? நம்மை ஏற்ற நேரத்திலே அழைத்துக் கொண்டே இருப்பார். ரட்சிப்பை பெற வா, ஞானஸ்நானம் எடுக்க வா, பரிசுத்தாவி பெற வா, ஊழியத்துக்கு வா, சியோனுக்கு வா, சிங்காசனத்துக்கு வா, எருசலேமுக்கு வா, மகிமையை பெற்றுக்கொள்ள வா என்று சொல்லி அவர் அழைத்துக் கொண்டே இருக்கிறார். உமது மதகின் இரைச்சல்களால் ஆழத்தை ஆழம் அழைக்கிறது. அதனால பூமியின் ஆழங்களிலே இருள் இருந்தது போல நம்முடைய இருதயத்தின் ஆழத்தில் இருள் இருக்கிறதா என்று கண்டுபிடிக்க வேண்டும். இரத்தத்தால் இருள் நீக்கப்படுகிறது, தேவனுடைய வசனத்தால் இருள் நீக்கப்படுகிறது, பரிசுத்தாவியினால் இருள் நீக்கப்படுகிறது. ஏன்னா பரிசுத்தாவியானவர் வரும் பொழுது அக்கினிமயமாய் வருவார். அந்த அக்கினிக்கு வெளிச்சம் இருக்கிறது.
ராக்காலம் இல்லாத நகரம்தான் புதிய எருசலேம். நம்முடைய இருதயத்திலே எந்த இருளும் இருக்கக்கூடாது. பாவ இருளோ மரண இருளோ, இந்த ரெண்டு இருளும் இருக்குமானால் நாம் போகிற இடம் புறம்பான இருள். புறம்பான இருளுக்கு யார் போவார்கள்? முதலாவது கல்யாண வஸ்திரம் தரிக்காதவர்கள். இயேசுநாதர் சொன்னார், ஒரு பெரிய எஜமானன் ஜனங்களை எல்லாம் கல்யாணத்துக்கு அழைத்திருந்தார். ஆனால் எல்லாரும் கல்யாண வஸ்திரம் தரித்திருந்தார்கள், ஒருவன் கல்யாண வஸ்திரம் தரிக்காமல் இருந்தான். அந்த வீட்டு எஜமானன் பந்தியிலே வரும் பொழுது ஒருவன் கல்யாண வஸ்திரம் தரியாதவனாய் இருந்தான். அவனை பார்த்து கேட்டார், நீ ஏன் கல்யாண வஸ்திரம் தரிக்கவில்லை? வேதத்தில் போட்டிருக்கு, அவன் மௌனமாயிருந்தான். He became speechless, பேசாமல் இருந்தான். உடனே எஜமானன் சொன்னார், இவனுடைய கையும் காலும் கட்டி புறம்பான இருளுக்கு தள்ளுங்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். இந்த கல்யாண வஸ்திரம் என்றால் என்ன? யூதர்களுடைய கல்யாண முறைமையின்படி நடக்கும் பொழுது என்ன நடக்குமாம்? கல்யாணத்துக்கு உள்ள வரும் பொழுதே கல்யாண வஸ்திரம் கொடுப்பார்களாம், அதை தரித்து கொண்டு உள்ள வர வேண்டுமா? நம்ம ஊர்ல எல்லாம் அது கிடையாது, நம்மளா வாங்கி கல்யாண வஸ்திரம் தரிச்சிட்டு தான் உள்ள போகணும். ஆனால் அங்கே அப்படி இல்லை, உள்ள வர்றவங்க எல்லாருக்கும் ஒரு வஸ்திரம் கொடுக்கப்படும், அதை தரித்தவர்களாய் அவர்கள் உள்ளே வந்து இருக்கலாம். அதனால இவன் என்ன செய்திருக்கிறான், எல்லாரும் வருகிற வழியில வரல, வந்திருந்தான்னா வாங்கியிருப்பான், இவன் வேற வழியா உள்ள வந்திருக்கிறான். ஆவிக்குரிய ஜீவியத்தில் என்ன அர்த்தம்? அறிந்த சத்தியத்துக்கு யார் உண்மை இல்லாம இருக்கிறீங்களோ அவங்க தான் கல்யாண வஸ்திரம் தரிக்காதவங்க. இவனுக்கு தெரியும், கல்யாண வீட்டுக்கு போகும் பொழுது அங்கே வஸ்திரம் கொடுக்கப்படும், அதை வாங்கி தரிக்க வேண்டும், பந்தியிலே உட்கார வேணும்னு தெரிஞ்சும் கூட அறிந்த சத்தியத்துக்கு அவன் உண்மை இல்லாமல் இருந்தான். இதுபோல நம்முடைய வாழ்க்கையிலே அறிந்த சத்தியத்துக்கு உண்மை இல்லாமல் இருந்தால் நாமும் கல்யாண வஸ்திரம் தரிக்காதவர்களாக காணப்படுவோம், கையும் காலும் கட்டப்பட்டு புறம்பானவர்களுக்கு தள்ளப்படுவோம். இரண்டாவது புறம்பானவர்களுக்கு தள்ளப்படுகிறது யார் தெரியுமா? தாலந்துகளை உபயோகிக்காதவர்கள். ஆண்டவர் ஒருவனுக்கு 5 தாலந்து, இன்னொருவனுக்கு 2 தாலந்து, இன்னொருவனுக்கு 1 தாலந்து கொடுத்தார். 5 தாலந்தை வாங்கினவன் இன்னும் 5 சம்பாதித்தான். 2 தாலந்து கொடுக்கப்பட்டவன் இன்னும் 2 சம்பாதித்தான். ஆனா 1 தாலந்து வாங்கினவன் அதை கொண்டு போய் என்ன செய்தான்? புதைத்து வைத்தான். ஆனா எஜமானன் வந்து கேட்ட நேரத்தில், ஆண்டவரே, நீர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவரும் என்று எனக்கு தெரியும், ஆகையினால் நான் அதை புதைத்து வைத்தேன். இவனை பார்க்கல அறிவாளி தான் அந்த எஜமானன். அவன் என்ன சொன்னான் தெரியுமா? நான் விதைக்காத இடத்துல அறுக்கிறவரும் தெளிக்காத இடத்துல சேர்க்கிறவரும் உனக்கு தெரியுமே, நீ ஏன் அந்த தாலந்தை கொண்டு போய் காசு காரணத்தில் கொடுக்கவில்லை? நான் வட்டியோடு வாங்கிக் கொள்வேனே.
ஆகையினால் அந்த எஜமானன் சொன்னான், என்னுடைய கையும் காலும் கட்டி புறம்பான இருளுக்கு தள்ளுங்கள். அதனால ஆண்டவர் நமக்கு தந்த தாலந்துகளை எல்லாம் உபயோகிக்கணும். பாடுகிற தாளந்தா பாட்டு பாடு, ஜெபிக்கிற தாளந்தா ஜெபி, உபவாசிக்கிற தாளந்தா உபவாசி, தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய தாளந்தா தீர்க்க தரிசனம் சொல்லு, சுவிசேஷம் சொல்ல தாளந்து இருக்கா சுவிசேஷம் சொல்லு. கர்த்தர் உனக்கு என்ன தாளந்து தந்தாரோ அதுல நீ உண்மையா இருக்கணும். ஆண்டவர் என்ன தாளந்தை நமக்கு தந்தாரோ அதுல உண்மையா இருக்கணும். அந்த தாளந்தை புதைச்சி வச்சோம், கடைசியில் கர்த்தருக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும். மூணாவது, இயேசுவை கிறிஸ்து என்று விசுவாசிக்காத யூதர்கள், அவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், அவர்கள் கடைசியில் ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பாகி இருப்பார்கள், அவர்கள் புறம்பான இருளுக்கு தள்ளப்படுவார்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பு உண்டாயிருக்கும். அநேகர் மேற்கிலும் கிழக்கிலும் இருந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடு கூட என்ன செய்வார்கள்? பந்தி இருப்பார்கள். ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளுக்கு தள்ளப்படுவார்கள். இயேசுவை கிறிஸ்து என்று விசுவாசிக்காத, இரட்சகர் என்று விசுவாசிக்காத யூதர்கள். ஆகையினால் நம்முடைய வாழ்க்கையில மரண இருள், பாவ இருள், புறம்பான இருள் மேற்கொள்ளாமல் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அங்கே இராக்காலமிராது. இந்த நாட்களில் நமக்குள்ள பாவமோ மரணமோ புறம்பான இருளுக்கு போகக்கூடிய எந்த ஒரு சுபாவமோ காணப்படாதவர்களுக்கு கர்த்தர் நம்மை பாதுகாக்க வேண்டும். இந்த இருள் நீங்க அன்பின் அப்போஸ்தலன் சொல்லுவது போல இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் உங்களுடைய இருளை மாற்றி, பாவ இருளை மாற்றி பரிசுத்தத்தின் வெளிச்சத்தை அது உண்டாக்கும். தேவன் எப்படி இருக்கிறார்? ஒளியாயிருக்கிறார். அவரிடத்தில் எவ்வளவு வேணும் இருள் இல்லை. நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியமாயிருப்போம். நாம் தேவனோடும் குமாரனோடும் பரிசுத்தவான்களோடும் ஐக்கியமாயிருக்க நாம் ஒளியிலே நடக்க வேண்டும். இரண்டாவது, சுவிசேஷத்தின் மூலம் வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகையினால் நன்றாக தேவனுடைய வசனம் படியுங்கள், கேளுங்கள், தியானம் பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கையிலே கொண்டு வாருங்கள். அப்படியானால் உங்களுடைய வாழ்க்கை வெளிச்சமாக மாறும். மூணாவது, பரிசுத்தாவியின் அக்கினி நமக்குள்ளே எரிந்து கொண்டே இருக்குமானால் நமக்குள்ளே வெளிச்சம் உண்டாகிக்கொண்டே இருக்கும், இருள் வருவதற்கு இடமே இருக்காது. ஆகையினால் தான் வாசஸ்தலத்தில் இருக்கிற குத்து விளக்கிலே பிரதான ஆசாரியன் அதை அணைந்து போகாதபடி எண்ணெய் ஊற்றிக்கொண்டே இருப்பான், கரிந்திரியை வெட்டிக்கொண்டே இருப்பான். அந்த விளக்கு அணையக்கூடாது. இதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பரிசுத்தாவின் அபிஷேகத்தை ஆண்டவர் ஊற்றிக்கொண்டே இருப்பார். ஏனென்றால் உடைய வெளிச்சம் அணைந்து உனக்குள்ளே இருள் உண்டாகக்கூடாது என்பதற்காக.
அங்கே இராக்காலமிராது. அந்த காலை நேரத்தில் நமக்குள்ள இருக்கிற பாவ இருளெல்லாம் நீங்கி போகணும். நான் சொல்ற ஜெபத்தை எல்லாரும் சொல்லுங்க. ஆண்டவரே, கடந்த நாட்களிலே சிந்தனையினாலும் பார்வையினாலும் கேள்வியினாலும் வாயினாலும் வார்த்தையினாலும் இருதயத்தினாலும் ஏற்பட்ட எல்லா பாவங்களையும் மன்னி ஆண்டவரே, கிரியையினாலும் நடத்தையினாலும் செய்த தப்பிதங்களை மன்னி அப்பா. இயேசுவே, உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவு ஆண்டவரே. தேவனே, நீர் ஒளியாயிருக்கிறீர், உம்மில் எவ்வளவேனும் இருளில்லை. இயேசுவே, உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவாப்பா. உம்முடைய வசனத்தால் என்னை சுத்திகரியும் ஆண்டவரே. ஆவியினால் பரிசுத்தமாக்க ஆண்டவரே. என்னை ஒளியாய் மாற்றும். என்னை ஒப்பு கொடுக்கிறேன், உம்மை போல மாற்றும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் ஆண்டவரே. ஆமென், ஆமென்.